ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பொம்மை உடலுக்குள்ளே வந்து பொம்மை வந்து அவங்களோட உடலுக்குள்ளே போயிடுறாங்க. பொம்மையை வந்து கடவுளோட சன்னிதானத்தில் வந்து பத்திரமா வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம ராணி இருக்காங்க இல்லையா, அவங்க உடல் அப்படியே நம்ம பொம்மை மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம சித்தார்த் வந்து எல்லாரும் பொங்கல் சாப்பிட்றத வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. இந்த பொங்கலில் ஒரு தப்பான விஷயம் இருக்குது, ஆனால் நம்ம ராணியை வந்து காணும் அப்படின்னதும் ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு மூலையில் தேடிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தேடிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் நம்ம ஜார்ஜினியாவும் கமண்டலனும் பூஜை பண்ணிட்டு இருக்கும் போதே நேராக ருத்ராவை வரவழைக்கிறாங்க. இவங்களோட மாய சக்தி மூலமா நம்ம சித்தார்த் குடும்பம் எல்லாரையுமே வந்து ஒரு மாய அறைக்குள்ள வரவழைச்சிடுறாங்க ஜார்ஜினியா. எல்லாரும் அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாவித்திரி எல்லாரும் வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா, அந்த சித்தார்த் காப்பாத்திட்டான், இப்ப என்னம்மா பண்றது அப்படின்னு போது உடனே மனு வந்து போனை பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஜார்ஜினியா வந்து இருபது கால் பண்ணிருக்காங்க. அம்மா ஜார்ஜினியா இருபது தடவை கால் பண்ணிருக்காமா, டே பாவி எட்ரா முதல்ல அப்படின்னதும், இங்க பாருங்க நீங்க எல்லாரும் என் கையில மட்டும் கிடைச்சிங்க, உங்க எல்லாரையும் நான் ஒண்ணுலன்னு பண்ணிடுவான் அப்படின்னு ஜார்ஜினியா திட்டுறாங்க. மன்னிச்சிருக்கா, சைலண்ட்ல போட்டதால நான் கவனிக்கல அப்படின்னு மனு சொன்னதும், இங்க பாருங்க அந்த பொம்மி வெளியில வந்துட்டா, இப்போ அந்த தெப்ப குளத்துல தான் இருக்கா, எப்படியாச்சும் அவளை எடுத்துட்டு நம்ம இடத்துக்கு வாங்க அப்படின்னதும் உடனே மனோ இங்கால ரகுவரன் சாவித்ரி மூணு பேருமே சேர்ந்து நம்ம பொம்மைன்னு நினைச்சு ராணியோட உடலை எடுத்துட்டு நேரா ஜார்ஜினியா எடுக்கிற இருக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நேரா ஜார்ஜினியா வச்சுட்டு இங்க பாருங்க எங்க ரெண்டு பேர்ற சக்தியும் போதாது அப்படின்னு ருத்ராவை வரவழைச்சு மூணு பேருமே வந்து அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ண போற ஜார்ஜினியா, இப்படியே உன் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்க போறியா அப்படின்னு சாவித்ரி கேட்டதும், இங்க பாருங்க இப்போ எங்க மூணு பேர்ற சக்தியும் சேர்ந்துதான் அந்த பொம்மை கதையை முடிக்கணும் அப்படின்னதும், சரி பேசாம இந்த கோம குண்டலத்துல எரியிற இதே இதாலேயே வந்து நீங்க பொம்மைய முடிக்கலாம்ல அப்படின்னு போதும், இங்க பாருங்க நாங்க நினைச்சோன்னு சொன்னா இப்படி எல்லாம் பண்ணலாம் தான், ஆனா இப்போ இருக்கிறது வந்து சாதாரண சக்தி கிடையாது, பொம்மைக்கு வந்து நிறைய சக்தி இருக்கும், அதனால எங்க மூணு பேர்ற சக்தியாலையும் சேர்த்து தான் பொம்மை கதையை முடிக்க முடியும் அப்படின்னு போதும் ஜார்ஜினியா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ஜார்ஜினியா வந்து அந்த இடத்துல மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாயையும் எங்கால வந்து நம்பூதிரியும் தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்பூதிரியும் பாயையும் சேர்ந்து நாகசாது இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வராங்க. நாகசாது வந்து இல்லாம போயிட்டாங்க.
அதை பார்த்து நம்புதுரையும் பாயும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ரெண்டு பேரும் நினச்சி காமிக்கிறாங்க. என்னன்னா நம்ம நாகசாது வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல தியானத்தில் இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்புதுரையும் பாயும் நாகசாதுவை தேடி வராங்க. உடனே வந்ததும் ஐயா நாங்கள் இப்போ என்னங்கய்யா பண்ணுறது, இங்கே பாருங்க, இப்போ பொம்மை உடலுக்குள்ளே பொம்மையோட ஆன்மா போனால் அடுத்த நொடி பொம்மி எழும்ப மாட்டா. அவள் வந்து ஒரு சாதாரண மனித போன மனிதனை போல தான் இருப்பா. அவள் உடல்ல எந்த உணர்ச்சியும் இருக்காது. அதனால ஒரு பிரேத ஆத்மா அவளை தட்டி எழுப்புனா மட்டும்தான் பொம்மைக்கு வந்து ஒரு சக்தி கிடைக்கும் அப்படின்னதும் சரிங்க சாமி, நாங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னதும் இங்கே பாருங்க, நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. எப்படியோ இப்போ பொம்மையோட ஆன்மா பொம்மை உடலுக்குள்ளே போனால் அடுத்த நொடி என்னோட ஆன்மா என் உடலை விட்டு போயிடும், நான் இல்லாமல் போயிடுவேன் அப்படின்னதும் நம்பூதிரி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயா என்னங்க ஐயா எப்படி சொல்கிறீங்க? ஆமாம் இங்கே பாருங்க, எங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு ஆன்மா இருக்கும், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். முக்கியமாக எப்படியாச்சும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னதும் நீங்களே பெரிய சக்தி உள்ளவர், உங்களுக்கு நாங்கள் என்னையா பண்ண முடியும்? இங்கே பாருங்க, பொம்மை ஆன்மா பொம்மையோட உடலுக்குள்ளே போனால் அடுத்த நொடி நான் இல்லாமல் போயிடுவேன். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன வந்து ஒரு இடத்துல வந்து அப்படி ப என்ன இல்லாமல் பண்ண அந்த விழா எலும்பை எடுத்து அதில் வந்து ஒரு கூர்மையான பொருளை செஞ்சு அந்த பொருளில் பொம்மையோட அந்த சிகப்பை வந்து நீங்கள் நினச்சிட்டிங்கன்னு சொன்னால் நம்ம பொம்மைக்கு வந்து ஒரு பெரிய ஆன்ம சக்தி வந்து கிடைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறமா பொம்மையை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நாகசாது சொன்ன மாதிரி நாகசாதுவை இல்லாமல் பண்ணிடுறாங்க நம்ம நம்பதுரையும் பாயும். இங்கே பார்த்தோம்னா பொம்மையை வந்து வளைச்சி ஒரு பொருளை வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொம்மையோட உடல்னு நினைச்சு ராணியோட உடலை வந்து அப்படி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஜார்ஜினியா. இங்க பார்த்தோம்னா இதை பார்த்து நம்ம சாவித்திரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா எப்படியோ கதை முடிய போகுது அப்படின்னு. உடனே சாவித்திரி இப்போ திடீர்னு வேற யாராச்சும் வந்து காப்பாத்துனா என்ன பண்றது ஜார்ஜினியா அப்படின்னு சாவித்திரி கேட்டதும் உடனே ஜார்ஜினியா இங்க பாருங்க எதுவுமே ஆகாது, ஏன்னா இவளை காப்பாத்தணும்னா ஒரு தெய்வ சக்தி படைத்த ஆன்மா அதை அது வந்து தன்னோட உயிரை தியாகம் பண்ணா மட்டும்தான் இந்த பொம்மையை காப்பாற்ற முடியும் அப்படின்னதும் நம்ம சாவித்திரிக்கே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா தமனா வந்து பாரு, உனக்காகத்தான் நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஜார்ஜினியா ஒரு நிமிஷம் தமனாவோட உடலை விட்டு வெளியில போனதும் தமனா வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தை எனக்கு அறிவில்ல அறிவில்லைன்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ தெரியுதா அப்படின்னதும் ஆமா தமனா உனக்கு ரொம்ப அறிவுதான் அப்படின்னதும் மறுபடியும் தமனா உடலுக்குள்ள ஜார்ஜினியா வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம நம்போதரியும் பாயும் நாகசாது சொன்ன மாதிரி நம்ம நாகசாதுவோட உடல்ல இருந்த எலும்பு வந்து எடுத்து அதுல ஒரு கூர்மையான பொருளை செஞ்சு எடுத்துட்டு நேரா பொம்மை இருக்கிற இடத்துக்கு வராங்க. பொம்மைக்கு காவலா அந்த சாமியார் இருக்காங்க. அப்போ ஓம் நம சிவாயா அப்படின்னு பொம்மைக்காக வேண்டிட்டு இருக்காங்க. நாகசாதுவும் எங்கால பாயம் வந்து உடனே நாகசாது தன்னை தியாகம் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னதும் ஓஹோ அப்படியா சரி, அப்படின்னா இந்த கூர்மையான பொருளை வந்து பொம்மையை பொம்மையோட வயிற்றுல இப்படி பண்ணணும்னு சொன்னா அந்த சிகப்பு வருங்கய்யா, ஆனா பொம்மைக்கு தான் உயிரே இல்லையே, அவ வெறும் உடல் தானே, எப்படி அந்த சிகப்பு வரும் அப்படின்னு நம்ம நம்பூதிரி கேட்டதும் அதுதான் ஒரு சிக்கல். இப்போ இன்னொரு உயிர் உள்ள ஆன்மா வந்து நம்ம பொம்மையோட ஆன்மாவுக்குள்ள போனா மட்டும்தான் இந்த பொருள்ல வந்து நம்ம பொம்மையோட சிகப்பு படும் அப்படின்னதும் உடனே என்ன பண்றாங்கன்னா அதுக்கு நம்ம இன்னொரு உயிருக்கு எங்கய்யா போற அப்படின்னு நம்பூதிரி கேக்குறாங்க. அப்போ ஒரு மஞ்சள் சீலையில வந்து பூ ஒண்ணு சுத்தி இருக்கு. அந்த மஞ்சள் சீலையை எடுத்துட்டு வர சொல்றாங்க நம்ம சாமியார். உடனே நம்பூதிரி எடுத்து பா எடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த மஞ்சள் சீலையை அவிட்டு பாக்குறாங்க. பார்த்தா அதுக்குள்ள ஒரு அழகான வெள்ளை பூ இருக்கு. என்னங்கய்யா காத்துப்படாம எப்படி பூ கசங்காம இருக்கும் அப்படின்னு நம்பூதிரி கேட்டதும் இப்போ பாருங்க அப்படின்னுட்டு அந்த பூவை கசக்குறாங்க. கசக்கினா அடுத்த நொடியே அதுல இருந்து சிகப்பு பொம்மை உடலுக்குள்ள போகுது. என்ன அப்படி பாக்குறீங்க, இந்த பூவும் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அனைத்தும் இதுக்கு இருக்கு, இதுக்கு உயிர் இருக்கு அப்படின்னதும் நம்பூதிரி ஆச்சரியப்படுறாங்க. இப்போ நீங்க வச்சிருக்கிற கூர்மையான பொருள் எடுத்து நம்ம பொம்மை வயிற்றுல அப்படி பண்ணுங்க, கண்டிப்பா அது அந்த சிகப்பால நனைஞ்சதும் மாயமா போயிடும், அதுக்கப்புறமா பொம்மை வந்துருவா அப்படின்னதும் அதே மாதிரி நம்பூதிரி பண்ணிடுறாங்க. பார்த்தா அந்த கூர்மையான பொருள் வந்து மறைச்சு போயிடுது. பொம்மை வந்து பலத்த சக்தியோட நேரா ஜார்ஜினியா இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம ராணி பொம்மை என்ன நினைச்சு ராணி அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, உடனே அங்க எரியிற விளக்கெல்லாம் அணைஞ்சு போகுது. என்னடா இது அணையுது அணையுது அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா பொம்மை வந்து செம்ம மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஏய் ராணி, என்ன உன் பொம்மையக்காவை காப்பாத்துறதுக்கு பொம்மை மாதிரி விஷம் போட்டு வந்திருக்கியா அப்படின்னு ஜார்ஜினியா கேட்டதும் உடனே பொம்மை சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் ஜார்ஜினியா, நான் ஒன்றும் ராணி கிடையாதுடி, என் ராணியை காப்பாத்த வந்த பொம்மிடி அப்படின்னதும் சாவித்திரிக்கையும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம உடன் ஜார்ஜினியாவும் எங்கால நம்பூதிரி நம்ம கமண்டலையும் எல்லாரும் சேர்ந்து பொம்மையை முடிக்கலான்னு பாக்குறாங்க. பார்த்தா பொம்மையை வந்து மாயசக்தி மூலமா அவங்கள இப்படி பண்ணிடுறாங்க. உடனே மூணு பேரும் அங்கிருந்து மறைச்சு போயிடுறாங்க. இந்த பக்கம் சாவித்திரியும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம ஜார்ஜினியாவும் கமண்டலனும் ருத்ராவும் ஒரு இடத்துல கூடிடுறாங்க. இப்போ என்னம்மா என்னம்மா பண்ண போறா அப்படின்னு போதும் இங்க பாருங்க, இப்போ எப்படி அந்த பொம்மி வந்து ராணியை தன்னோட உடல் மாதிரி ஆக்கி இப்படி நம்மளை முட்டாளாக்குனாலோ அதே மாதிரி தான் நானும் அவளை ஏமாற விட போறேன் அப்படின்னுட்டு சித்தார்த்த தனி ஒரு இடத்துலையும் நம்ம தாத்தா பாட்டி எல்லாரையும் தனித்தனி இடத்துல வச்சு அவங்கள மாதிரி வந்து பல உருவங்களை வரவழைக்கிறாங்க.
இதை பார்த்து நம்ம கமண்டல எதுக்காக அவங்கள மாதிரியே நிறைய உருவங்களை வரவழைச்சிருக்கா அப்படின்னு போது இப்போ இந்த பொம்மை இங்க வருவா, அவங்கள காரணம் காட்டியே பொம்மை கதையை நாம முடிக்கலாம். இங்க பாருங்க, இப்போ அந்த அஞ்சு சித்தாத்துல யாரு சித்தாத்துன்னு குழம்பி போவா. எப்படியும் அந்த நாலு பேரையும் இல்லாம பண்ண போறப்போ கடைசியில அந்த சித்தார்த் கதையும் முடிச்சிருவா. அவ கையாலேயே அவ குடும்பத்தை இல்லாம பண்ண போறா அப்படின்னதும் கமண்டலன்னு ருத்ராவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா பொம்மி அவங்களோட சக்தி மூலமா ராணியை வந்து எழுப்பி விடுறாங்க. உடனே ராணி வந்து அக்கா இந்த தருணத்துக்காகத்தான் நான் காத்துட்டு இருந்தேன், வந்துட்டியாக்கா அப்படின்னு அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா ராணி, இங்க பாரு ராணி, இந்தா இந்த கல்லை வச்சுக்கோ. இப்போ நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் இருக்காங்க, அவங்க மேல இந்த ஒளி பட்டுருச்சுன்னா உடனே எல்லாரும் கோவில்ல இருப்பாங்க. நீ போய் நல்லபடியா அறக்கால பூஜையை நடத்தி முடி, நான் இங்க பாக்குறேன் அப்படின்னதும் சரிக்கா அப்படின்னுட்டு ராணி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா பொம்மி ஜார்ஜினியா இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஜார்ஜினியா வந்து அவங்களோட சக்தி மூலமா நம் ஒரு வளையத்தை போட்டதும் பொம்மியால வெளி வரல வர முடியல. இங்க பாருடி, உன்னால வெளிவர முடியாது. ஏன் தெரியுமா? இப்ப பாரு, உன் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் என் கட்டுப்பாட்டுல இருக்காங்க. இதுல யாரு உன் குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தால அவங்க கதை முடிய போகுது. அப்படி மட்டும் நீ வெளியில வந்த இவங்க ஒவ்வொருத்தங்க கதையை நான் முடிச்சிருவான் அப்படின்னதும் உடனே நம்ம ருத்ரா வந்து இரு, இப்போவே உன்னை சூலத்தால முடிக்கிறான் அப்படின்னுட்டு சூலத்தை எடுத்துட்டு போறாங்க. உடனே பொம்மி வந்து சூலத்தை பிடிச்சிட்டு அந்த வளையத்துல இருந்து வெளியில வந்துடுறாங்க. என்னடா செய்ய போற அப்படின்னுட்டு ருத்ரா கதையை முடிச்சிடுறாங்க. ஜட்ஜினியாவும் கமண்டலனும் நடுங்கி போய் நிக்கிறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? என் குடும்பத்துல இருக்கிறவங்கள உன்னால என்னடி பண்ண முடியும்? என்ன மீறி நீ சொன்னியே அவங்க இருக்காங்களான்னு பாரு அப்படின்னதும் ஜார்ஜினியா பாக்குறாங்க. பார்த்தா யாரையுமே காணோம். என்ன தமன்னா அப்படி பாக்குற, குழப்பமா இருக்கா? அவங்க எல்லாரும் எங்க இருக்காங்கன்னு பாரு அப்படின்னு பொம்மி அவங்களோட சக்தி மூலமா நம்ம ராணி எல்லாரும் இருக்கிற இடத்த காமிக்கிறாங்க. பார்த்தா குடும்பம் எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து அறங்கால பூஜையை மறுபடியும் செய்யறதுக்காக பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஜார்ஜினியாவும் கமண்டலனும் பயப்படுறாங்க. உடனே தமனா உடம்புல இருக்கிற உடம்புல இருக்கிற ஜார்ஜினியாவை வழி வரவழைச்சு ஜார்ஜினியா கதையையும் முடிச்சிடுறாங்க ராணி. இது பார்த்து கமண்டலன் அவங்களோட சக்தி மூலமா ஜார்ஜினியாவும் அவங்களும் அங்கிருந்து மறைச்சு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா சாவித்திரி, ரகுவரம், மனோ மூணு பேரும் இடத்துல ஒரு இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்பாடா, இப்போ நம்ம பொம்மி நம்ம கதையை முடிக்க போறா, இப்போ என்னம்மா பண்றது? ஐ ஜாலி ஜாலி, இவங்க ரெண்டு பேரையும் கூட வரப்போறாங்க அப்படின்னு ரகுவர சொன்னது. யோ வாயை வச்சுட்டு சும்மா அறியா அப்படின்னு அடிக்க போறாங்க சாவித்திரி. பார்த்தா ரகுவரம் வலிப்பு வந்த மாதிரி கீழே கடந்து துடிச்சிடுறாங்க. அம்மா என்னம்மா அவர் கதையை முடிச்சிட்டியா? அடே நான் கையை தானிடா ஓங்குனேன், என்னடா இங்க ஒரு மார்க்கமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு போது திடீர்னு டூப்ளிகேட் ரகுவரம் மறைச்சு போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து கமண்டலனும் ஜார்ஜினியாவும் வந்துடுறாங்க. ஜார்ஜினியா என்ன அந்த பொம்மை கதையை முடிச்சிட்டியா அப்படின்னு ரொம்ப அவலா கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. ஐயோ அந்த ஜார்ஜினியா அந்த யாஜினியாவையும் ருத்ரா கதையையும் பொம்மி முடிச்சிட்டா. இப்போ ருத்ரா கதையை முடிச்சதால தான் டூப்ளிகேட் ரகுவரன் மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு போது வீட்டில் இருக்கிறவங்க கேட்டா நாங்க என்ன சொல்றது அப்படின்னு சாவித்திரி கேட்குறாங்க. இங்க பாருங்க, நான் ஒரு வழி சொல்றேன், அவரை நானே என்னோட சக்தி மூலமா வரவழைக்கிறேன் அப்படின்னுட்டு கமண்டலன் அவங்களோட சக்தி மூலமா ரகுவரனை வரவழைச்சிடாங்க வரவழைச்சு வர வச்சிடுறாங்க. ஐ செல்லக்குட்டி சித்தப்பா வந்துட்டியா அப்படின்னு நம்ம மனோ சொன்னதும், ஆமா என்னாச்சு அந்த பொம்மை கதை முடிஞ்சிருச்சா அப்படின்னு போதும், அப்படின்னா உங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லையா அப்படின்னு சாவித்திரி கேட்குறாங்க. ஆமா அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு போதும் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம சொன்னதும், ஐயோ நான் வராமலே இருந்திருக்கலாம், இப்போ என்ன பண்றது, வாங்க எஸ்கேப் ஆகலாம், கமண்டலா உன்னைத்தான் நாங்க நம்பி இருக்கோம், நீ தான் உதவி பண்ணணும் அப்படின்னதும் என்னால உங்களுக்கு உதவி பண்ண முடியாது அப்படின்னுட்டு கமண்டலா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இவங்க எல்லாரும் வாங்க ஓடுவோம் அப்படின்னுட்டு இருட்டுக்குள்ள வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா நாலு பேரும் அந்த இடத்துல நிற்கும் போதே பொம்மி வந்துடுறாங்க. பொம்மியை பார்த்ததும் நாலு பேரும் பயப்படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா நீங்க என்னைய வந்து துடிக்க துடிக்க எல்லாமே பண்ணிருப்பீங்க பண்ணிருப்பீங்க இனிமேல் உங்களை நான் ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரையும் துரத்துறாங்க. நாலு பேரும் நாலு திசைக்கு ஓடிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கோவிலை தான் காமிக்கிறாங்க. சாமிக்கு பொங்கல் வச்சு நல்லபடியா வந்து பொங்கலையும் சாப்பிட்டு ஆரங்கால பூஜையை வந்து நடத்தி முடிச்சுட்டு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாவித்திரிக்கு எங்கும் ஓடி இருப்பாங்க இல்லையா, அதோடய வந்து அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சாவித்திரி, தமன்னா, ரகுவரன், மனோ நாலு பேருமே கனவு காணுறாங்க. என்னன்னா சாவித்திரி வந்து பொம்மி தன்னை முடிக்கிற மாதிரியும், அதே மாதிரி மனோவும் வந்து பொம்மி வந்து தன் சா நம்ம மனோ வயிற்றுல வந்து சூலத்தால அப்படி பண்ற மாதிரியும், நாலு பேருமே வந்து பொம்மி தங்களை வந்து இல்லாம பண்ற மாதிரி கனவு கண்டு உடனே கத்திக்கிட்டு ஓடி வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அம்மா என்ன அந்த பொம்மி இப்படி பண்ணிட்டா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அந்த பொம்மி இது வரைக்கும் நம்மளே எதுவும் பண்ணாம இருக்கா, இங்க பாருங்க கண்டிப்பா எதுவும் பண்ணிடுவா, அதுக்குள்ள நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கிறது அந்த கமண்டலம் தான், அவனோட காலில் விழுந்து எப்படியாச்சும் காப்பாத்த சொல்லுவான் அப்படின்னதும், ஆமா ஆமா அவர் தான் நம்மளை காப்பாத்தணும் அப்படின்னு மன சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பொம்மியை தான் காமிக்கிறாங்க. பொம்மி செம்ம மாசம் சூலத்தோட நிக்காங்க. இப்படித்தான் உங்க கனவுல நீங்க நடக்கிற இடத்துல முன்னுக்கு பின்னுக்கண்டு எல்லா இடத்துலையும் நான் தான் இருப்பேன், உங்களை அவ்வளோ பேரையும் அவ்வளோ ஈஸியா நான் இல்லாம பண்ண மாட்டேன், என்னெல்லாம் எப்படி துடிக்க துடிக்க இல்லாம பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நான் உங்களை துடிக்க துடிக்க இல்லாம பண்ண போறேன், நீங்க எல்லாரும் தினம் தினம் அனுபவிக்கணும் அப்படின்னு பொம்மி வந்து மாசா நிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் முடிச்சிருது. அட பாவிங்களா, கடைசியில அருந்ததி படத்துல சீனெல்லாம் கொண்டு வந்தீங்களே, விழா எலும்புல இருந்து அந்த கூராயுதம் செஞ்சு இப்படி அரக்கர்களை முடிக்கிற மாதிரியும் கடைசியில நம்ம பொம்மி சாவித்திரிக்கு கதையை முடிப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் தொடர்ச்சின்னு போட்டுட்டாங்க. இதுக்கு எப்பதான் முடிவு வரப்போகுதோ தெரியல.